இரண்டையும் கும்பிட்டு போடும் அடிமை டிராவல்ஸ் வருது. இது அண்ட புழுகையும் ஆகாச புழுகையும் அள்ளி அள்ளி விடுது. இது அடிமைகள் டிராவல்ஸ், இது பொய்களை பரப்பும் டிராவல்ஸ். டெல்லியோட கைக்கூலி ஏற்க வந்த பெருச்சாலி கேசுக்கு பயந்து சேர்ந்தாரு கூட்டணி.
புதுப்பொலிவுடன் தயாராகியுள்ள தூத்துக்குடி விமான நிலையத்தை பிரதமர் மோடி இன்று திறந்து வைக்கிறார்.
இந்த நிகழ்ச்சியை தூக்கி வைப்ப மன்னிக்கவும் துவக்கி வைப்பதற்காக இந்த சுத்து வட்டாரத்தின் இமயம், நம் சிலுக்குவார்பட்டின் சிகரம், வருத்தப்படாத வாலிபர் சங்க தலைவர் போஸ் பாண்டியே.
நாம் காத்திருந்த தருணம் வந்துவிட்டது.
அவன் யாருன்னு தெரியுதா? தெரியலையே. அட என்னப்பா, 250 ரூபாய்க்கு நம்ம கடையில கடை வச்சுட்டு ஓடினானே அந்த கேடி இவன்.
மாண்புமிகு பிரதமர் அவர்களை உரை நிகழ்த்த வருமாறு பேரன்புடன் அழைக்கின்றோம்.
ஐயா சாமி எழுந்திருங்கோ.
வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
நண்பர்களே, 4 நாட்கள் அயல் நாடுகள் சுற்றுப்பயணத்திற்கு பிறகு பகவான் ராமேஸ்வரனுடைய புனிதமான மண்ணில் நேரடியாக கால் பதிக்கும் சந்தர்ப்பம் எனக்கு வாய்த்திருக்கிறது.
என்ன பீலிங் ஒரே பீருது பீலிங்.
அயல் நாடுகள் பயணத்தின் போது பாரதம் மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கிடையே வரலாற்று பூர்வமான வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கின்றது.
எங்க வந்து யாருகிட்ட மாட்டி விட்டுருக்க?
பாரதம் மீது உலகம் அதிகரித்து வரும் நம்பிக்கை, பாரதத்தின் புதிய தன்னம்பிக்கை ஆகியவற்றின் அடையாளம் இது.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
இந்த தன்னம்பிக்கையோடு நாம் வளர்ச்சியடைந்த பாரதத்தை படைப்போம், வளர்ச்சியடைந்த தமிழ்நாட்டை உருவாக்குவோம்.
அவ்வளவு நல்லவனாடா நீ? முடியுமாடா உன்னால?
இன்றும் கூட பகவான் ராமேஸ்வரன் அறுபடை வீட்டின் இரண்டாம் படை வீடாம் திருச்செந்தி நகருரையும் செந்தூர் முருகன் ஆகிய தெய்வங்களின் நல்லாசியோடு தூத்துக்குடியில் வளர்ச்சிப் பணிகளின் புதிய அத்தியாயம் எழுதப்பட்டு வருகின்றது.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
2014ஆம் ஆண்டு தமிழ்நாட்டை வளர்ச்சியின் சிகரங்களுக்கு கொண்டு செல்லும் குறிக்கோள் பயணம் தொடங்கப்பட்டது. தொடர்ந்து அதன் சாட்சியாக தூத்துக்குடி ஆகிக் கொண்டிருக்கின்றது.
Modi's leadership, India's landscape is marred by collapsing bridges, crumbling highways and leaking airports. Newly constructed airports, many inaugurated by Modi, suffer from leaks and collapsing roofs.
என்னப்பா? ஏப்பா?
கடந்த தசாப்தத்திலே மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு என்ற வகையிலே தமிழ்நாட்டுக்கு 3 லட்சம் கோடி ரூபாயை 3 லட்சம் கோடி ரூபாயை அளித்திருக்கின்றது.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா?
தமிழகத்திற்கு 12 லட்சம் கோடி ரூபாய், 12 லட்சம் கோடி ரூபாய் நமக்கு நிதியாக தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கொடுத்துவிட்டு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இந்த தொகை கடந்த யூபிஏ அரசாங்கம் வாயிலாக அளிக்கப்பட்ட தொகையோடு ஒப்பீடு செய்யும் போது 3 மடங்குக்கும் அதிகமானது.
அந்த செருப்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
12 லட்சம் கோடி ரூபாய்,
3 லட்சம் கோடி ரூபாயை,
12 லட்சம் கோடி ரூபாய்,
3 லட்சம் கோடி ரூபாயை
நமக்கு நிதியாக தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கொடுத்துவிட்டு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. வந்துட்டாயா வந்துட்டாயா.
இன்றைக்கு நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் ஆபரேஷன் சிந்தூர் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட்டு முதல் முறையாக நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்கள்.
இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும், மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஸ்பெகுலேஷன். ஆபரேஷன் சிந்தூர்ல என்ன நடந்துச்சு தெரியாது. அப்புறம் ஏர் இந்தியா கிராஷ் எதனால் நடந்துச்சு தெரியாது. துணை ஜனாதிபதி ஏன் ராஜினாமா செஞ்சாரு தெரியாது. ஸோ எல்லாமே இப்படிதான். இந்த அரசாங்கம், மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஒரு டிரான்ஸ்பரன்சி கிடையாது, வெளிப்படைத்தன்மை இல்லை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
நாம் அனைவரும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுப்போம் சகோதரர்களே.
மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடின்னு சொன்னோம். நாங்க இன்னும் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம், கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம், கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம், get out get out get out மோடின்னு சொல்லுவோம். Get out Modi, get out Modi, வெளியே போடா மோடி, வெளியே போடா மோடி, வெளியே போடா மோடி, கெட் அவுட் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம். Get out Modi, get out get out get out get out get out மோடின்னு சொல்லுவோம். வெளியே போடா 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 மோடின்னு சொல்லுவோம்.
நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு 4800 கோடி ரூபாய்க்கான திட்டங்களை நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு கொடுக்க இருக்கிறார்கள்.
சோ.
நாம் ஒரு காலத்துல வெளிநாடுகள்ல கடன் வாங்கியிருந்தோம். ஆனால் பிரதமர் அவர்கள் இங்கு வருவதற்கு முன்னால் மாலத்தீவிற்கு 4850 கோடி ரூபாய் கடனாக கொடுத்து விட்டு, நம்மளுடைய நாட்டிலிருந்து கடனாக கொடுத்து விட்டு நமக்கு இங்கு வந்திருக்கிறார்கள்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
அதே போல இங்கு வருவதற்கு முன்னால் இங்கிலாந்துல ஒப்பந்தத்தை, ஃப்ரீ ட்ரேட் ஒப்பந்தத்தை செய்துவிட்டு வந்திருக்கிறார்கள்.
எனக்கு என்னடா தெரியும்?
நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த 11 ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு 12 லட்சம் கோடி ரூபாய் நமக்கு நிதியாக தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கொடுத்துவிட்டு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள்.
நல்ல குதிரை சவுக்கல அடிச்சு நொறுக்கணும் இவனை.
சபாஷ், சரியான பொண்ணு.
நம்மளுடைய வஉசி ஐயா அவர்களுடைய கனவு சுதேசி கப்பல், தன்னுடைய சொந்த சொத்தை விற்று சுதேசி கப்பலை விட்டார்கள். அவருடைய வழியில நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு சுதேசி நம்மளுடைய ஆத்ம நிர்பர் பாரதத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
சும்மா
அமுகு டுமுகு அமால் டுமால்.
அவர்கள் இன்றைக்கு நம்மளிடத்திலே வந்திருக்கிறார்கள். உங்கள் சார்பாக, தூத்துக்குடி மக்கள் சார்பாக, தமிழக மக்கள் சார்பாக அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
டேய் நிறுத்துடா. டேய், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறா. ஐயோ, டேய் அண்ணே, ஓடுறா. விட மாட்டேன், புடா.
இன்னைக்கு திருப்பூரே கெட்டு போச்சு.
அதான் ஏன் கெட்டு போச்சு?
ஏன் கெட்டு போச்சு? சனம் வந்தது கெட்டு போச்சு. இந்த மோடி நாய் விட்டா கெட்டு போச்சு. என்ன சொல்லக்கூடாது? சொல்ல வெட்டி போட வராக்கு நீ வேற பயந்துக்கோ.
அடிமைகள் டிராவல்ஸ், இது பொய்களை பரப்பும் டிராவல்ஸ். இரண்டையும் கும்பிட்டு போடும் அடிமை டிராவல்ஸ் வருது. இது அண்ட புழுகையும் ஆகாச புழுகையும் அள்ளி அள்ளி விடுது. இது
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.